முதுமை, Old age. ஏற்கனவே நான் ஒரு பதிவு பண்ணியிருக்கேன். அதை மறுபடியும் வேறு விதமாக அதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த இடத்துல நிற்கிறேன். இந்த முதுமை என்பது சிறு வயதிலிருந்து இறக்கும் வரை என்ன காலம் இருக்கிறதோ அந்த காலத்தில் சுமார் ஒரு அறுபது வயதுக்கு தொடங்கி சாகும் வரை முதுமைதான். எப்பொழுது அது முதுமை நட நடக்கிறது என்றால் அது யாரும் உண்டாக்கவில்லை. வயதாகிறது, உறுப்புகள் தேய்வடைகிறது, சில சில செயலிழப்புகள் நடக்கிறது, கண் பார்வை குறைகிறது, காது கேளாமை வருகிறது, பல்லெல்லாம் கீழே விழுந்து விடுகிறது, முட்டி தேய்ந்து விடுகிறது, காலோட முட்டி தேய்ந்து விடுகிறது, இடுப்பு வலி வருகிறது. இப்படி பல பல உபாதைகள், தொந்தரவுகள் இந்த உடலுக்கு வந்துவிட்டால் முதுமை வந்துவிட்டது என்று பொருள். பொதுவாக இந்த முட்டி, கால் முட்டி பலருக்கு தேய்ந்து விடுகிறது. அதை தவிர்க்க முடியுமா என்றால் கடினம்தான். ஏனென்றால் அதுக்கு பல பயிற்சிகள் செய்யலாம். சில பேர் வெயிட் லிஃப்ட் பண்ணுறாங்க. அந்த வெயிட்டெல்லாம் முழங்காலில் தான் போய் நிற்கும். அவங்களுக்கு சீக்கிரம் தேஞ்சு போயிடும். அடிக்கடி நடக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் தேஞ்சு போயிடும் முட்டி. ஏன்னா அவங்களுக்கு அந்த ரெஸ்ட்டு தேவை. அந்த ஓய்வு கிடைக்கும்பொழுது அவர்கள் அந்த கொஞ்சம் அந்த பாதிப்பிலிருந்து தள்ளி போடலாம். அடிக்கடி நமக்கு இந்த முழங்காலில் ஏற்படக்கூடிய அந்த எண்ணெய் பசை போய்விடும் என்று சொல்வார்கள். ஒன்றோடு ஒன்று உராயும் என்று சொல்கிறார்கள். அப்படி நடக்கும் பொழுது முட்டில் வலி வந்துவிடும். அந்த பந்து கும்ம மூட்டு என்று சொல்வார்கள். பந்து மூட்டு பந்து போல இருக்கும். அது சில பேருக்கு எடுத்துட்டு திருப்பி வைக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி நடந்திருக்கு. பந்து கிண்ண மூட்டு, ஒரு எப்படி கிண்ணத்தை பந்து மேலே வச்சோம்னா அதை போல அது பந்து கிண்ண மூட்டு. பலருக்கு அது பாதிக்கப்படுகிறது. அதை நாம் அதை தொடங்க காலத்திலேயே அதை அறிந்து கொண்டு அதுக்கான சிகிச்சை செய்ய வேண்டாம். அடிக்கடி நாம் நடந்தால் சற்று ஓய்வெடுத்து நடக்க வேண்டும். தொடர்ந்து நடக்கக்கூடாது. சிலர் திருப்பதி மலை மேல் ஏறி செல்கிறார்கள்.
இந்த கிரிவலத்திற்காக திருவண்ணாமலை செல்கிறார்கள். இன்னும் எல்லா பலர் பேர் ஐந்து கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், இருபத்தஞ்சு கிலோமீட்டர் என்றெல்லாம் நடந்து போகிறார்கள். ஆனால் ஓய்வெடுத்து போகிறார்கள். ஆங்காங்கே நின்று ஓய்வெடுத்து பிறர் செல்கிறார்கள். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் ஒரு அறுபது வயதுக்கு மேல் கடந்து போகும்போது அவர்களுக்கு அந்த முட்டி தேய்மானம் இருக்கும், செரிமானம் குறைந்துவிடும். நான் சொன்ன மற்ற கண் பார்வை, காது கேளாமை, செரி செரிமானம் இல்லாமல் போவது, தூக்கமின்மை போன்ற பல விஷயங்கள் வந்துவிடும். ஆனால் இதையெல்லாம் நமக்கு தெரிந்து கொண்டால் நம்முடைய உணர்வுகள் தான், ஐந்து உணர்வுகளும் நமக்கு அது ஒரு அபாய சங்கு போல வந்துக்கிட்டே இருக்கும். எப்பொழுது நமக்கு காது கேளாமல் போகிறதோ, கண் பார்வை குறைகிறதோ, அதற்கெல்லாம் இப்போ மருத்துவ முறைகள் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு காலகட்டம் வரை அவைகள் சவல் சிலை செயல்படும். அதன் பிறகு அது செயல்படுவது குறைந்து போய்விடும். ஏனென்றால் பிறந்தவன் இறந்துதான் ஆக வேண்டும். அது அவனுடைய வாழ்க்கை முறையை வைத்தே அது கடந்து செல்கிறது. எனக்கு தெரிந்து போதி தர்மர் நூற்றி ஐம்பது வரை அவர் வாழ்ந்ததாக தகவல் இருக்கிறது. ராஜாஜி அவர்கள், மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் நூறு வயது வந்தார்கள். எனது தாயார் எண்பத்தி ஐந்து வரை வாழ்ந்தார்கள். எனது அண்ணன் தற்பொழுது அவருக்கு எழுபத்தி ஐந்து வயது அவர் இருக்கிறார்கள். இது போல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அந்த காலகட்டம் நிர்ணயிக்கப்படவில்லை, மாறிவிடுகிறது. இப்படித்தான் என் நடக்கும், இப்படித்தான் இதெல்லாம் செயல்படும் என்று கிடையாது. அவர்கள் உடல்நிலையை பொறுத்து, அவர்களுடைய உணவு வகைகளை பொறுத்து எல்லாமே அமைகிறது. ஆனால் பொதுவாகவே அறுபது வயது கடந்துவிட்டால் இந்த பிரச்சனைகள் படிப்படியாக வர ஆரம்பித்துவிடும். அதை நாம் உணர்ந்து கொண்டால் அதற்கான சரியான தக்க சமயத்தில் அதற்கான சிகிச்சையோ அல்லது மாற்று முறைகளையோ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக அதிலிருந்து நாம் விடைபெறலாம் என்று சொல்லி எனது கருத்தை நான் இத்துடன் சொல்லி நிறைவு செய்கிறேன்.